Hi hello welcome to Sakthi Views. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து செகண்ட் டெஸ்ட்டோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்தியாவோட டெஸ்ட் டீமில் விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா வந்து ரிட்டையர் அறிவிச்சிட்டாங்கன்னு. சரி, இந்தியாவோட அடுத்த கேப்டன் அப்படின்னு யாருன்னு பேசிகிட்டு இருக்கும்போது நாலு பேரோட பேர் அடிபட்டது. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல், கில், ரிஷப் பண்ட், பும்ரா. இல்லை மோஸ்ட்டு மெஜாரிட்டியாக கில்லுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி பத்திரிகை நிறுவனங்கள்லாம் பேசப்பட்டது. அதே மாதிரி பிசிசியும் கில்லையே ஃபியூச்சர் இந்தியா கேப்டனாக அறிவித்தாங்க. இந்தியாவோட நியூ ஏரான்னு சொல்லப்படுற சுப்மன் கில் தலைமையிலான இந்திய டெஸ்ட் அணி விளையாடுற முதல் டெஸ்ட் சீரீஸ் இது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஸோட முதல் சீரீஸும் இதுதான். india tour of England இல் இந்தியா அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட சீரீஸை இங்கிலாந்தை சந்திக்குது. இதில் முதல் டெஸ்ட் பார்த்திங்கன்னா ஜூன் இருபதாம் தேதி லீட்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் இங்கிலாந்து அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் பார்த்திங்கன்னா ஜூலை ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆனது. இந்த இரண்டாவது டெஸ்ட்டில் இந்தியாவோட ஸ்குவாடு எப்படி இருக்குன்னு பல பத்திரிகை நிறுவனங்களும் கேள்வி எழுப்பினர். இந்தியாவோட செகண்ட் டெஸ்ட் வந்து எட்ஜ்பாஸ்டன் ஸ்டேடியமில் நடக்குது. இந்த ஸ்டேடியமில் இந்தியாவோட ரெக்கார்டு பார்த்திங்கன்னா எட்டு டெஸ்ட்டில் ஒன்றில் கூட ஜெயிச்சதில், நாலு தோல்வி, மூணு இன்னிங்ஸ் தோல்வி, ஒன்று வந்து ட்ரா. இந்தியாவோட ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால், கேஎல் ராகுல், சுப்மன் கில், கருண் நாயர், ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், பிரசித் கிருஷ்ணா, முகமது சிராஜ், ஆகாஷ் தீப் அண்ட் நிதிஷ்குமார் ரெட்டி. செகண்ட் டெஸ்ட்டில் இங்கிலாந்து டாஸ் ஜெயிச்சு பவுலிங் தேர்வு செஞ்சாங்க. அந்த வகையில் இந்தியாவோட ஓப்பனிங்காக யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் இறங்குனாங்க. கேஎல் ராகுல் இரண்டு ரன்னில் கிறிஸ் வோக்ஸோட பவுலிங்கில் போல்டாகி வெளியேறுகிறார். அடுத்து இறங்கின கருண் நாயரும் முப்பத்தி ஒரு ரன்னுக்கு பிரைடன் கார்ஸ் ஓவரில் ஹாரி ப்ரூக் கிட்ட கேட்ச் கொடுத்து வெளியேறுகிறார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தால் எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து கேப்டன் ஸ்டோக்ஸிடம் விக்கெட்டை கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து கில்லின் அதிரடி ஆட்டத்தால் அவர் நூறு ரன்களை கடந்தார். அதன் பின்பு இறங்கின ரிஷப் பண்ட் இருபத்தைந்து ரன்களிலும் நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு ரன்களையும் ஆட்டமிழந்தனர். இறுதியாக முதல் நாள் முடிவில் இந்திய அணி முன்னூற்றி பத்துக்கு ஐந்து விக்கெட்டுகள் என முடிக்கின்றன. டே டூவில் கில்லு ஜடேஜாவும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. அதில் ஜடேஜா தன்னோட ஐம்பது ரன்களையும் அதிரடியாக கடந்தார். இறுதியாக ஜடேஜா எண்பத்தி ஒம்பது ரன்களுக்கு அவுட் ஆகி வெளியேறினார். அதைத் தொடர்ந்து இறங்கின வாஷிங்டன் சுந்தரும் கில்லோடு சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை கொடுத்தார். சுப்மன் கில் தன்னோட அதிரடி ஆட்டத்தின் மூலம் முதல் இருநூறு ரன்களை கடந்தார். வாஷிங்டன் சுந்தர் தன்னுடைய பங்குக்கு நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தார். இறுதியாக இந்தியா ஐநூற்றி எண்பத்தி ஏழுக்கு ஆல் அவுட் ஆயிடுறாங்க. அதிகபட்சமாக சுப்மன் கில் இரநூத்தி அறுபத்தொம்போது ரன்கள் அடித்திருந்தார். இங்கிலாந்து சைடில் சபீர் மூணு விக்கெட்டும், Chris Woakes and Josh Tongue ரெண்டு விக்கெட்டும், ஸ்டோக்ஸ், ரூட், கார்ஸ் தலா ஒரு விக்கெட் எடுத்தனர்.
அடுத்து களமிறங்கின இங்கிலாந்து அணி அடுத்தடுத்து தங்களோட விக்கெட்டை இழந்து எண்பத்தி ஏழுக்கு மூணுன்னு டே டூவை முடிக்கிறாங்க. சிராஜ் ஒரு விக்கெட்டும் ஆகாஷ்தீப் ரெண்டு விக்கெட்டும் எடுக்கிறாங்க. டே மூணில் இங்கிலாந்துக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இங்கிலாந்து அணி அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டில் விடுறாங்க. அதுவும் மெயினான விக்கெட்டு ரூட் அண்டு ஸ்டோக்ஸ் தொடர்ந்து ரெண்டு விக்கெட்டு. நூற்றி ஐந்துக்கு ஐந்து விக்கெட்டுகள் என தடுமாறி கொண்ட நிலையில் ஹாரி ப்ரூக்கும் ஜேமி ஸ்மித்தும் சேர்ந்து இங்கிலாந்து அணிக்காக முந்நூற்றி மூணு ரன்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்க்குறாங்க. இவங்களோட இந்த முந்நூற்றி மூணு தான் இங்கிலாந்து வந்து ஃபாலோ ஆன்லேருந்து தவிர்க்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. ஹாரி ப்ரூக் நூற்றி ஐம்பத்தெட்டு ரன்னும் ஜேமி ஸ்மித் நூற்றி எண்பத்தி நாலும் சேர்த்து இங்கிலாந்து அணிக்கு முக்கிய பங்கு வகித்தனர். கடைசியாக இவங்களோட ரெண்டு விக்கெட்டையும் ஆகாஷ்தீப் எடுத்துட்டார். அடுத்து இறங்கின டெய்லர் ரஷ் சொற்ப ரனில் அவுட் ஆகி வெளியேறினார். இங்கிலாந்து ஃபைனலாக நானூற்றி ஏழுக்கு பத்து விக்கெட்டுன்னு முடிக்கிறாங்க. இந்தியா தரப்பில் சிராஜ் ஆறு விக்கெட்டும் ஆகாஷ்தீப் நாலு விக்கெட்டும் எடுக்கிறாங்க. டே த்ரீவோட எண்டில் இந்தியா அறுபத்தி நாலுக்கு ஒன்றுன்னு இரநூத்தி நாற்பத்தி நாலு ரன்கள் லீடோட முடிக்கிறாங்க. டே ஃபோரில் கேஎல் ராகுல் அண்ட் கருண் நாயர் இறங்குறாங்க. ராகுல் ஐம்பத்தஞ்சு ரனுக்கு ஜாஸ் டாங்கிடம் போல்டாகி வெளியேறுகிறார். அடுத்து இறங்கின கில்லு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை போலவே இந்த இன்னிங்ஸ்லேயும் சதமடிக்கிறார். அதன் பின்பு இறங்கின ரிஷப் பண்ட் தன்னோட அதிரடி ஆட்டத்தால் ஐம்பத்தெட்டு பந்துகளில் அறுபத்தைந்து ரன்கள் எடுத்து தன்னுடைய விக்கெட்டை இழக்கிறார். பின்பு இறங்கிய ஜடேஜாவும் சுப்மன் கில்லும் இந்திய அணிக்காக நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்க்கிறார்கள். சுப்மன் கில் நூற்றி அறுபத்தி ஒரு ரன்களும் ரவீந்திர ஜடேஜா அறுபத்தி ஒம்பது ரன்னுக்கும் அவுட் ஆகி இந்திய அணி நானூற்றி இருபத்தி ஏழு ரன்களுக்கு ஆறு விக்கெட் என இங்கிலாந்து அணியிடம் டிக்ளேர் செய்கிறார்கள். அறுநூத்தி ஆறு என்ற இமாலய இலக்குடன் இங்கிலாந்தின் கிராவ்லி அண்ட் பென் டக்கன் களம் காண்கிறார்கள். சிராஜின் அசுரத்தனமான பவுலிங் மூலம் கிராவ்லி ஜீரோவுக்கு அவுட் ஆகி வெளியேறுகிறார். அடுத்து பென் டக்கன் இருபத்தி ஐந்து ரன்களிலும் ஆலிவ் போப் இருபத்தி நாலு ரன்களிலும் ஆகாஷ் தீப்பிடம் வீழ்கிறார்கள். டே ஃபோர் எண்டில் இங்கிலாந்து அணி எழுபத்தி ரெண்டுக்கு மூணு விக்கெட் என முடிக்கிறாங்க. கடைசி நாளான டே ஃபைவ்ல பென் ஸ்டோக்ஸும் ஜேமி ஸ்மித்தும் இங்கிலாந்து அணிக்கு நம்பிக்கை கூட்டும் வகையிலும் சற்று பொறுமையாக ஆடி ஐம்பது ரன்களை கடந்தனர். ஆனால் வாசியின் பவுலிங்கில் பென் ஸ்டோக்ஸ் முப்பத்தி மூணு ரன்களில் தன்னுடைய விக்கெட்டை இழந்தார். அடுத்தடுத்து வந்த இங்கிலாந்து பேட்டர்ஸ் இந்தியாவின் பவுலிங்கை சமாளிக்க முடியாமல் இரநூத்தி எழுபத்தி ஒன்றுக்கு ஆல் அவுட் ஆகினர். இங்கிலாந்தில் அதிகபட்சமாக ஜேமி ஸ்மித் எண்பத்தெட்டு ரன்கள் எடுத்தார். இந்தியா இறுதியாக முந்நூற்றி முப்பத்தி ஆறு என்ற இமாலய இலக்குடன் அபார வெற்றி பெற்றது. இந்தியா தரப்பில் ஆகாஷ்தீப் ஆறு விக்கெட்டும் ஜடேஜா, பிரசித் கிருஷ்ணா, வாஷிங்டன் சுந்தர் அண்ட் முகமது சிராஜ் தலா ஒரு விக்கெட்டும் எடுத்தனர். இந்த வெற்றியின் மூலம் இந்தியா எட்ஜ்பாஸ்டன் ஸ்டேடியமில் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய முதல் டெஸ்ட் வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமாகவே இந்திய அணி பல ரெக்கார்டுகளை படைச்சிருக்காங்க. அது என்னென்னு ஒவ்வொன்றா பார்ப்போம்.
ஆசிய கண்டத்துக்கு வெளியில் இந்தியா அதிகபட்ச ரன் வித்தியாசத்தில் ஜெயிப்பது இந்த மேட்ச் தான். அதாவது முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எட்ஜ்பாஸ்டன் ஸ்டேடியமில் ஜெயித்த ஒரே ஏசியன் டீம் இந்தியா மட்டும்தான். குறைந்த வயதில் ஆசிய கண்டத்துக்கு வெளியில் ஜெயித்த முதல் கேப்டனும் சுப்மன் கில்லு தான். இந்திய அணி இரண்டு இன்னிங்ஸையும் சேர்த்து ஆயிரம் ரன்களுக்கு மேல் அடிப்பது இதுவே முதல் முறை. ஒரே டெஸ்ட்டில் ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் நூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேல் எடுத்த ஒரே வீரர் சுப்மன் கில் தான். இந்தியன் பவுலரோட பெஸ்ட் ஃபிகரும் இந்த மேட்ச்சில் தான் அமைஞ்சிருக்கு. ஆகாஷ்தீப் பார்த்தீங்கன்னா பத்து விக்கெட்டுக்கு நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி பர்மிங்ஹாமில் நூற்றி எண்பத்தி எட்டு ரன்களுக்கு பத்து விக்கெட் எடுத்தார் சேத்தன் சர்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். ஒரு அணியின் அதிகபட்ச ஸ்கோரான ஆயிரத்தி பதினாலு ரன்கள் எடுத்த இந்திய அணி ஆஸ்திரேலியாவை பின்னுக்கு தள்ளி நான்காம் இடத்துக்கு முன்னேறி. ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் ரெண்டு இன்னிங்ஸையும் சேர்த்து நானூற்றி முப்பது ரன்கள் எடுத்த கில் இரண்டாவது ஹையஸ்ட் ரன்கள் அடித்த வீரர் பட்டியலில் இருக்கிறார். முதல் இடத்துல கிரகம் கூச் நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து முதல் இடத்தில் உள்ளார். தன்னுடைய முதல் கேப்டன்சி சீரீஸ்லேயே அதிகபட்ச ரன் அடித்த வீரரும் கில் தான், நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள். இந்த ரன் இதோட முடிய போகிறதில்ல, இன்னும் மூணு டெஸ்ட் பேலன்ஸ் இருக்குது. அதனால் இன்னவே அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்தியன் டெஸ்ட் கேப்டன்லேயே அதிகபட்ச இண்டிவிஜுவல் ஸ்கோர் அடித்ததும் கில் தான். குறைந்த வயதிலே ஓடிஐ அண்ட் டெஸ்ட் இரண்டிலுமே இரநூறு ரன்கள் அடித்த ஒரே வீரர் கில் தான். எட்ஜ்பாஸ்டன் ஸ்டேடியமில் இரநூறு அடித்த ஒரே வீரரும் கில் தான். அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து கண்ட்ரியில் அதிகபட்ச ரன் அடித்த இந்தியன் கேப்டனும் சுப்மன் கில். கவாஸ்கர் அண்ட் டிராவிட்க்கு அப்புறம் இங்கிலாந்தில் இரநூறு அடித்த இந்தியன் கில் தான். இதன் காரணமாக தான் இந்த வெற்றியை வரலாற்று சிறப்புமிக்க வெற்றின்னு சொல்கிறாங்க. இந்த வெற்றியின் மூலம் இந்தியாவின் கேப்டனான சுப்மன் கில்லுக்கு பல இந்திய முன்னாள் வீரர்களும் வெளிநாட்டு வீரர்களும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த மாபெரும் வெற்றியை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? என்ன எல்லா விஷயத்தையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நான் அதுக்கு உங்களுக்கு உடனுக்குடன் ரிப்ளை பண்ணுவேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து காண்போம் சக்தி வியூஸ். நன்றி, வணக்கம்.